ஏழாவது சுற்றை நிறைவு செய்வார். நிறைவு செய்ததன் பிறகு, இந்த 7 சுற்றுகள் நிறைவடைந்ததன் பிறகு, என் அருமை சகோதரர்களே, தமத்து முறையிலே ஹஜ் செய்யக்கூடியவர் முடியை மலிப்பது, நன்றாக முடியை முழுமையாக மலிப்பது சிறந்தது, அல்லது நன்றாக குறைத்துக் கொள்வது. ஹஜ்ஜுக்குரிய நாட்கள் மிக நெருக்கமாக இருக்கும் என்றால் முடியை குறைத்துக் கொள்வது நல்லது. அப்படி நாட்கள் மிக தொலைவில் இருக்கிறது என்றால் மலித்துக் கொள்வதுதான் சிறப்பானது. அவர்களுக்கு நபி அவர்கள் அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். ஆனால் கிரான் முறையிலும் இஃப்ராத் முறையிலும் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்கள் இஹ்ராமிலிருந்து வெளியேற மாட்டார்கள். அவர்கள் சையோடு அவர்கள் நின்று விடுவார்கள். அவர்கள் தொடர்ந்து இஹ்ராமிலே இருப்பார்கள். ஆனால் தமத்து முறையிலே செய்யக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும்? முடிகளை அவர்கள் மலித்துக் கொள்ளுதல், ஹஜ்ஜுக்குரிய நாட்கள் நெருக்கமாக இருந்தால் நன்றாக குறைத்துக் கொள்ளுதல். அப்படி செய்தவுடன் அவர்கள் இஹ்ராமிலிருந்து முழுமையாக வெளியேறுகின்றார்கள். இஹ்ராமுடைய காலத்தில் எது தடுக்கப்பட்டிருந்ததோ அந்த அனைத்தும் அவர்களுக்கு அனுமதிக்கப்படுகின்றது, அனைத்தும் ஹலாலாக்கப்படுகின்றது. அவர்கள் இஹ்ராமிலிருந்து முழுமையாக வெளியேறுகின்றார் தமத்து முறையில் செய்யக்கூடியவர். ஆனால் கிரான் இஃப்ராத் முறையில் செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து இஹ்ராமிலே இருப்பார்கள். இதுதான் உள்ள வேறுபாடு. நியத்தில் வேறுபாடை பார்த்தோம். அடுத்த ஒரு வித்தியாசம் இங்கு வருகிறது. இரண்டாவது வித்தியாசம் இங்கு வருது. எங்க வருது? இந்த இடத்தில் ஒரு வித்தியாசம் வேறுபாடு வருகிறது. யாருக்கு? தமத்துவுக்கும் அதே போன்று கிரான் இஃப்ராத் ஒரே முறைதான். அவர்கள் இஹ்ராமில் தொடர்ந்து இருப்பார்கள். தமத்து முறையில் செய்யக்கூடியவர்கள் இஹ்ராமிலிருந்து முடியை மலித்தது பிறகு அல்லது நன்றாக குறைத்த பிறகு இஹ்ராமிலிருந்து வெளியேறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் தங்களுடைய விரல் நுனி அளவு முடிகளை அகற்றிக் கொள்ள வேண்டும். எனவே இத்தோடு உம்ராவுடைய வணக்கம் நிறைவேறுகின்றது. உம்ராவுடைய வணக்கம் நிறைவு பெறுகின்றது.